மின் மோட்டார் மாற்றும் திட்டம் மின்துறை அமைச்சருக்கு விவசாயிகள் வலியுறுத்தல். பாசன கிணறுகளில் குறைந்த குதிரை திறன் கொண்ட மின் மோட்டாரை மாற்றி கூடுதல் திறன் கொண்ட மின் மோட்டாரை பழைய மின் இணைப்பிலேயே பயன்படுத்த மின்வாரியத்தினர் அனுமதி வழங்க புதிதாக பொறுப்பேற்றுள்ள மின்சாரத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பரமத்தி வேலூர் ராஜவாய்க்கால் பாசன விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டத்தில் விவசாயம் பிரதான தொழிலாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு பாசன ஆதாரமாக காவிரியாறு வாய்க்கால், கிணறு உள்ளிட்டவைகள் உள்ளன. கிணற்று பாசனத்தை பயன்படுத்தும் விவசாயிகள் விளைநிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்கு மின் மோட்டார் பயன்படுத்துகின்றனர். தற்போது கோடை காலம் என்பதால் கடும் வெயில் நிலவி வருகிறது. இச்சமயங்களில் குறைந்த திறன் கொண்ட மின் மோட்டாரை பயன்படுத்தி தண்ணீர் இறைத்து விளைநிலங்களுக்கு பாய்ச்சுவதில் சிரமம் நிலவி வருகிறது. இதனால் கூடுதல் திறன் கொண்ட மின் மோட்டார் பயன்படுத்த விவசாயிகள் மின்வாரிய அலுவலகத்தில் விண்ணப்பம் செய்கின்றனர். எனினும் பழைய மின் இணைப்பில் கூடுதல் திறன் கொண்ட மின் மோட்டார் பயன்படுத்துவதற்கான அனுமதி வழங்க இயலாது என மின்வாரிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். புதிதாக இணைப்பு கேட்டு விண்ணப்பிக்கும்படி தெரிவிக்கின்றனர். இதற்கு காலதாமதம் ஆகும். இதனால் விவசாயிகள் சிரமத்திற்கு உள்ளாவர். மாநிலம் முழுவதும் இப்பிரச்சனை உள்ளது. இதற்கு தீர்வு காணும் வகையில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் விவசாயிகள் நலனை கருத்தில் கொண்டு ஏற்கனவே நடைமுறையில் இருந்ததை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.